நம்ம இந்த சீரீஸ்ல சூரியனின் சூட்சமங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். சூரியனுக்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. அதுல சிறப்பு காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரியனை வந்து உறவு காரகத்துவத்துல எல்லாருமே வந்து உயர் அதிகாரின்னு சொல்லுவாங்க, அப்பான்னு சொல்லுவாங்க. மாமனாரும் சூரியனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். நமக்கு பிறக்கக்கூடிய முதல் ஆண் வாரிசு சூரியனோட அமைப்புல தான் வரும். இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா முதல் ஆண் வாரிசு பிறந்து இறந்துரும், அல்லது முதல் ஆண் வாரிசு பிறந்த உடனே நிறைய பேர் பிரச்சனையில இருப்பாங்க. யாருடைய ஜாதகத்துல சூரியன் கெட்டு போயிருக்கோ அவங்களுக்கு முதல்ல ஆண் வாரிசு பிறக்கக்கூடாது. அப்படி பிறந்ததுன்னா அவங்க அதுல இருந்து வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி அமைப்பு, கடன் ஏற்படக்கூடிய அமைப்பு, இல்ல நிறைய உடல்நிலை சார்ந்த அமைப்பு, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், அவங்கவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி இது வித்தியாசமான பலன்களை கொடுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விதமான காரகத்துவத்துக்குள்ள ஒரு சூட்சமங்கள் இருக்கு. அப்ப காரகத்துவங்கள் தெளிவா தெரிஞ்சாதான் நம்ம பலன் எடுக்கும் போது வித்தியாசமா பலன் எடுக்க முடியும். இந்த மாதிரியான விஷயங்களை நான் வகுப்பா சொல்லிக் கொடுக்க போறேன். சூரியனுடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை உங்களுக்கு வகுப்பா சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. இதற்கான கட்டணம் 786 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.